மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட அறுபத்தி இரண்டு வாகனங்கள் ஏலம் விடப்பட்டு பத்து லட்சத்து எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய் அரசு கணக்கில் செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தாலுகா காவல் நிலையங்கள் மற்றும் மயிலாடுதுறை, சீர்காழி மதுவிலக்கு அமல் பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட மதுவிலக்கு தொடர்பான குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட எட்டு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் அறுபத்தி மூன்று இரண்டு சக்கர வாகனங்கள் என மொத்தம் எழுபத்தி ஒரு வாகனங்களை ஏலம் விட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதன்படி மயிலாடுதுறை துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஏலத்தில் தஞ்சாவூர் அரசு பணிமனை தானியங்கி பொறியாளரால் அடிப்படை விலை நிர்ணயம் செய்யப்பட்டு காவல்துறை மற்றும் கலால்துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஏலம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் நூற்று அறுபத்தி ஒரு பேர் கலந்து கொண்டு ஏலத்திற்கு கொண்டு வரப்பட்ட எட்டு நான்கு சக்கர வாகனங்களில் மூன்று வாகனங்களை இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து மற்றும் அறுபத்தி மூன்று இரண்டு சக்கர வாகனங்களில் ஐம்பத்தி ஒன்பது வாகனங்களை எட்டு லட்சத்து இரண்டாயிரத்து அறுபத்தி முப்பத்து ஆறு ரூபாய் என மொத்தம் அறுபத்தி இரண்டு வாகனங்களை பத்து லட்சத்து எட்டாயிரத்து நானூற்று ஆறு ரூபாய்க்கு ஏலம் எடுத்தனர். இந்த தொகையை அரசு கணக்கில் செலுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.